அனைவருக்கும் வணக்கம். கல்வியே மனிதர்களில் உயர்வு தாழ்வு இல்லை என்பதை உணர்த்தும். அதனால் அழியாத செல்வமான கல்வியை நாடுங்கள் என்ற மகாவீரரின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது, அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிரந்தர காலி பணியிடத்திற்கான ஆசிரியர்கள் வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவுக்கு புதியவராக இருந்தால் ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அரசாணைகள், கல்வி சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள asiriyarmalar.com என்ற இணையதளத்தின் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு, இந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். இதில் முதலாவதாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடமானது காமர்ஸ் பாடத்திற்குரிய காலி பணியிடம். மொத்த வேக்கன்சி காமர்ஸ்க்கு ஒரே ஒரு போஸ்ட் வேக்கன்சி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது பிஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கலாம். இது குறைந்தபட்ச கல்வி தகுதி. நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கலாம், எம்எட் முடிச்சிருக்கலாம், எம்ஃபில் முடிச்சிருக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் பிஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். அடுத்ததாக பாருங்கள், இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள், பெண்கள், இவர்களில் எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகரிஸ் மட்டும் இந்த பணியிடங்களுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், இவர்களுக்குரிய சம்பளம் எவ்வளோன்னு பாருங்கள். குறைந்தபட்சம் 36,900-லிருந்து 1,35,100 என்ற அதிகபட்சமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இவர்களுக்கு ஏழாவது பே கமிஷன்லேருந்து வழங்கக்கூடிய நிலை 18லிருந்து சம்பளம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக பாருங்கள், அடுத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் வரலாறு பாடத்திற்கான காலி பணி. இந்த வரலாறு பாடத்திற்கு நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, வரலாறு பாடத்துக்கு எங்களுக்கு வேகன்சி இது வரைக்கும் வரவே இல்லைன்னு. அவர்களுக்கான வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கோங்க. பிஜி அசிஸ்டண்ட்டு, அதாவது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த வரலாறு பாடத்துக்கு ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. இவர்களுக்குரிய கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா, இந்த பணியிடத்திற்கான கேட்டகரி ஓப்பன் காம்படிஷன். அதாவது தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள், பெண்கள் என அனைவரும் விண்ணப்பிக்கலாம். எந்த விதமான கேட்டகரி வைஸும் பிரிச்சு இல்லை. அனைத்து தரப்பினரும் இந்த பணியிடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது பிஜி ப்ளஸ் பிஎட். பிஜியில் நீங்கள் ஹிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும்.
இது குறைந்தபட்ச கல்வி தகுதி. அதிகபட்சமாக நீங்கள் எத்தனை பாடங்கள் வேணாலும் படிச்சிருக்கலாம். எம்எட் முடிச்சிருக்கலாம் அல்லது பிஹெச்டி முடிச்சிருக்கலாம், எம்ஃபில் முடிச்சிருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் குறைந்தபட்ச கல்வி தகுதி பிஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். இவர்களுக்குரிய சம்பளமானது 36,900லேருந்து 1,35,100 வரைக்கும் அதிகபட்சமாக வழங்கும்னு சொல்லிட்டாங்க. இவர்களுக்கு அந்த ஏழாவது பே கமிஷனில் வழங்கக்கூடிய நிலை 18 மூலமாக சம்பளம் வழங்கப்படும். அடுத்தது பாருங்கள், இந்த இரண்டு பணியிடங்களுக்கும் விண்ணப்பிக்கக்கூடியவர்கள் இன்டர்வியூ நடக்கும்போது அந்த பணியிடத்திற்குரிய பாடங்களை நீங்கள் நடத்துவதற்கு தயாராக வர வேண்டும். மாடல் கிளாஸ் நீங்கள் எடுக்கிறதுக்கு தயாராக வர வேண்டும்னு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, how to apply, நீங்கள் இந்த பணியிடங்களுக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது அப்படின்னு பாருங்கள். உங்களுடைய பயோடேட்டாவை கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக நிரப்பி, ஃபோட்டோ ஒட்டி, உங்கள் படிப்புகளுடைய அனைத்து விதமான சர்டிஃபிகேட் நகலையும் இணைச்சு 16/4/2025க்கு முன்னரோ அல்லது அதே நாளோ கடைசி நாள், அந்த நாளுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு சொல்லிட்டாங்க. 16/4/2025க்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சுக்கிறணும். அடுத்ததாக பாருங்கள், இந்த விண்ணப்பமானது எந்த முகவரிக்கு அனுப்பணும்னா, Correspondent, MSP Solai Nadar Memorial Higher Secondary School, Dindigul 624005. இந்த முகவரிக்கு நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை முழுமையாக பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும். மேலும் இது சார்பான ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டாலோ, இந்த வேலைவாய்ப்பு கல்வித்தகுதி சார்பான சந்தேகங்கள் ஏற்பட்டாலோ நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.